அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 2/10/2024 குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 16ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:02 கன்னியா லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நாம் நல்ல ஒரு ஜோதிடரை பார்த்து சரியான பரிகாரம் செய்யும்போது கண்டிப்பாக அது நமக்கு நல்ல ஒரு விஷயமா மாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்ட நிறைய பேர் இன்றைக்கி அனுபவ ரீதியாக சொல்லக்கூடிய ஒரே விஷயம், அவங்க வாழ்க்கையில் நடக்காது அப்படின்னு நினைத்த நிறைய விஷயங்கள் இன்றைக்கி நடந்து அவங்க வாழ்க்கையை திருப்பி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை நீங்களும் தொடர்பு கொண்டு பேசணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்க போகிறது. இன்று கோவில் விழாக்களில் பங்கு கொள்வீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். மேலும் திருப்தி கிடைக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமாக காணப்படும். இதனை சமாளிக்க திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தகவல் பரிமாற்றத்தில் பிரச்சனைகள் காணப்படலாம். இதற்கு உங்களிடம் காணப்படக்கூடிய அகந்தை போக்கே காரணமாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கூடுதல் செலவினங்கள் காணப்படும். உங்களது தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். இதனால் தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுறுசுறுப்புடன் நீங்கள் காணப்படுவீர்கள். ஆற்ற வேண்டிய செயல்கள் அதிகமாக இருக்கும். அதிக முயற்சியின்றி உங்களது இலக்குகளை அடைவீர்கள். பரந்த நோக்குடன் இருப்பீர்கள். புதிய கருத்துக்களை கொண்டிருப்பீர்கள். இன்று ஆர்வம் அதிகரித்து காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை நிரூபிப்பீர்கள். குறித்த நேரத்திற்கு முன்பே பணிகளை முடித்து காட்டுவீர்கள். உங்களது மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள்.
இதனால் உங்கள் பிரியமானவர் உங்களை நன்கு புரிந்து கொள்வார். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று திருப்திகரமானதாக காணப்படுகிறது. அதிகமான பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக உங்களுக்கு அமையாது. வெற்றியை நோக்கி இலக்குகளை அமைத்துக் கொள்வது சிறப்பானது. இன்று அதிர்ஷ்டத்தை நம்பாதீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் யதார்த்தமான அணுகுமுறை உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். இதன் மூலமாக எளிதில் வெற்றி பெறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் மோதல் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. இதனால் தவறான புரிந்துணர்வு ஏற்படலாம். இதனை பரஸ்பரமாக தீர்த்து கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிநிலை திருப்திகரமானதாக இருக்காது. கூடுதல் செலவினங்கள் ஏற்படும். அது சுமையாக காணப்படலாம். இன்று அது உங்களுக்கு கவலையை உருவாக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால் வலி ஏற்படலாம். இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. இன்று உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டியது அவசியம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. உங்களது அணுகுமுறையில் உறுதி மிகவும் அவசியம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் திருப்திகரமானதாக இருக்காது. இன்று காணப்படக்கூடிய பணி இறுக்கம் உங்களை கவலைக்கு உள்ளாக்கும். பணி வழிமுறைகளை திட்டமிட வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவிற்கான சாத்தியம் காணப்படுகிறது. பணத்தை கவனமாகவும் சாதுரியமாகவும் செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்றே கவலையை ஏற்படுத்தலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான பலன்கள் கிடைக்காது. இதனால் தன்னம்பிக்கையும் உறுதியும் இழந்து காணப்படுவீர்கள். மாற்றங்களும் பயணங்களும் இன்று காணப்படும். உற்சாகமாக இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணிகளை முறையாக செய்து முடிக்க வேண்டும். பணி சுமை காரணமாக பணியில் சிறு சிறு தவறுகள் வரலாம். எனவே கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை பாதுகாப்பற்ற உணர்வின் காரணமாக இன்று துணையிடத்தில் தேவையற்ற வார்த்தைகளை பேசுவீர்கள். இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. பக்குவமான அணுகுமுறையோடு அன்பாக பழக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை காணப்படலாம். உங்களது உடனடி தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் தொண்டை வலி ஏற்படுவதற்கான சாத்தியம் உள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வரவேற்றத்தக்கதாக இருக்காது. சில சமயங்களில் பொறுமையை இழப்பீர்கள். உணர்ச்சி வசப்படுவீர்கள். அந்த சமயங்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது.
பணியை பொறுத்தவரை உங்களது செயல்திறனில் நம்பிக்கையோடு காணப்படுவீர்கள். பணியாற்றும் முறை உங்களது மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்புள்ளது. பரஸ்பர அன்பு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அதிகமானதாக காணப்படும். பயனுள்ள வகையில் சேமிப்பீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். நிதிநிலையில் சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறை எண்ணம் மற்றும் மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். விருப்பங்கள் நிறைவேறும் நாள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாகவும் உதவியாகவும் இருப்பார்கள். புதிய வேலைக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பயணங்கள் இன்று ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சமயோஜித புத்தி காரணமாக துணையுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக ஊக்கத்தொகை மற்றும் சலுகை வகையில் பண வரவு காணப்படுகிறது. உங்களது மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. திடமாக காணப்படுவீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் தாமதமாக கிடைக்கும் சூழ்நிலை காணப்படுகிறது. அவ்வளவு சிறப்பான நாளாக அமையாது. இன்று எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு கவலையை அளிக்கலாம். பணியாற்றக்கூடிய முறையை திட்டமிட்டு செயலாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சமநிலையும் நகைச்சுவை அணுகுமுறையும் உங்களை நன்கு புரிந்து கொள்ள உதவும். பிரியமானவருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி இன்று மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் சிறிய உடல்நல பிரச்சனை ஒன்றிற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை உருவாக்கலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக நாட்டம் வளர்ச்சியும் ஆறுதலையும் பெற்றுக் கொடுக்கும். இன்றைய நாளை சிறப்பானதாக ஆக்க புதிய வழிகள் காண்பீர்கள். அவசர முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். அதனால் எந்த பயனும் கிடையாது. பணியை பொறுத்தவரை அன்றாட பணிகளை கவனத்தோடு செய்ய வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை இன்றி பழக வேண்டும். உணர்வுகளை துணையிடத்தில் மனம் திறந்து கூற வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதியில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். இன்று பண பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால் வலிக்கான சாத்தியம் காணப்படுகிறது. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க அமைதியாக இருக்க வேண்டும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்க போகிறது. இன்று நீங்கள் சுறுசுறுப்புடனும் மும்முரமாகவும் காணப்படுவீர்கள். இன்று நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள் மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியில் நற்பெயர் கிடைக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அமைதியை பராமரிப்பீர்கள். இதனால் உங்கள் துணையுடனான உறவில் நல்லிணக்கம் காணப்படுகிறது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சீரானதாக காணப்படும். நீங்கள் கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் காணப்படாது. சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக அணுகுமுறையை நீங்கள் பற்றிக் கொள்வீர்கள். உங்களது தன்னம்பிக்கையால் சாதனை புரிவீர்கள். அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கும் நாளாக அமைகிறது. மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை அமைதியாக மேற்கொள்வீர்கள். உங்களுடைய இந்த அணுகுமுறை வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அனுசரணையான போக்கு துணையை மகிழ்விக்கும். எனவே இன்றைய நாள் இனிமையாக இருக்கும். உறவில் திருப்தி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படும். சலுகை அல்லது ஊக்கத்தொகை ஒன்று உங்களுக்கு பணம் கிடைக்கும். உங்களுக்கு இது திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக விளங்குகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரும்பும் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். மனக்குழப்பத்திற்கு ஆளாக வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். எனவே நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு ஏற்படலாம். எனவே பணத்தை கவனத்தோடு கையாளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் குறைந்து காணப்படுகிறது. இன்று ஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். நன்றி நண்பர்களே.